பொய் என.
மாதா சொரூபத்தை அடித்து நொறுக்கிய மதுபோதை கும்பல் ஊர்காவற்றுறை நரையாம்பிட்டி ஆலயத்தில் அட்டகாசம். ஊர்காவற்றுறை நரையாம்பிட்டி தேவாலயத்திற்கு இந்தியாவிலிருந்து கொண்டுவரப்பட்ட மகிமைமிக்க மாதா சிலையை மதுபோதை கும்பல் ஒன்று அடித்து நொறுக்கியது. தேவாலயத்தில் இருந்த பொருட்களுக்கும் சேதம் விளைவித்தது. இச்சம்பவம் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியின் தீபக உறுப்பினர் உள்ளிட்ட 8 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். ஊர்காவற்றுறை பிரதேச செயலக பிரிவிலுள்ள melinchimunai கத்தோலிக்க பங்குக்குரிய நரையாம்பட்டி தேவாலயத்தில் இருந்த சுமார் 50 லட்சம் ரூபாய் பெறுமதியான மாதா சொரூபத்தையே மதுபோதை கும்பல் அடித்து உடைத்துள்ளது. நரையாம்பட்டி பகுதிக்கு சென்ற 20க்கும் மேற்பட்ட குழுவினர் தேவாலயத்துக்கு அருகில் மதுவிருந்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் குறித்த குழுவினர் மதுபோதை தலைக்கேறிய நிலையில் தேவாலயத்துக்கு தரிசிப்பதற்கு சென்றவர்களுடன் முரண்பட்டு தகாத வார்த்தைகளால் பேசியுள்ளனர். பின்னர் தேவாலயத்தில் உள்ள அத்துமீறி மதுபோதையில் புகுந்த மதுபோதை கும்பல் இந்தியாவிலிருந்து கொண்டுவரப்பட்ட சுமார் 50 லட்சம் பெறுமதியான மாதா சிலையை அடித்து உடைத்து தள்ளி வீழ்த்தியுள்ளனர். அத்துடன் தேவாலயத்தினுள் காணப்பட்ட ஏனைய பொருட்களுக்கும் சேதம் விளைவித்துள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் தேவாலய நிர்வாகத்தினால் ஊர்காவற்றுறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் தீவக உறுப்பினர் உள்ளிட்ட 8 பேரை கைது செய்து போலீஸ் காவலில் தடுத்து வைத்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஏனையவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மதபேதமின்றி சென்று வழிபாடு செய்யும் யாத்திரை தலத்தின் மீதான மதுபோதை கும்பலின் தாக்குதல் சகல மதத்தினரையும் கவலை கொள்ளச் செய்திருக்கிறது.
பொய் என.
තාම නෑනේ, තාම මෙහෙ ඉන්නේ. ඔව් හෙට එන්න එන්න.